அண்ணன் வரப்போ திடீர்னு லைட் ஆஃப் ஆச்சு. லைட் ஆஃப் ஆனோடனே எல்லாம் வந்து ஒரு நிலைப்பாட்டை தவறி எல்லாமே அவங்கவுங்க மரத்தில் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டோட்டெல்லாம் பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மற்ற எந்த மாவட்டத்திலும் நடக்காது, இந்த மாவட்டத்தில் நடக்கிறது எல்லாத்துக்கும் ஒரு ஆச்சரியமாக இருக்குது.
உயிரை காப்பாற்றிடலான்னு ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு வந்தாங்க. ஜிஹெச் வந்ததுக்கப்புறம் டாக்டர் சொன்னது வந்து இந்த மாதிரி வர வழியிலே பையன் உயிர் போயிருச்சுமான்னு சொல்லி சொன்னாங்க. அண்ணன் வரப்போ திடீர்னு லைட் ஆஃப் ஆச்சு. லைட் ஆஃப் ஆனோடனே எல்லாம் வந்து ஒரு நிலைப்பாட்டை தவறி எல்லாமே அவங்கவுங்க மரத்தில் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டோட்டெல்லாம் பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் எல்லாமே சலசலப்பு உண்டாகி ரொம்ப கட்டுக்கடங்காத ஒரு அளவுக்கு லைட் ஆஃப் ஆகவும் எல்லாம் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அவங்கவுங்க ஒவ்வொரு பக்கம் போக, அதுலேயே ஒவ்வொருத்தவங்க கீழே உழுவ, அவங்க மிதிச்சு மிதிச்சு போகிற சம்பவத்தில் தான் இந்த மாதிரி நிறையா உயிர் போனதுக்கு காரணமாக இருக்கும்னு எனக்கு தோணுது. அதான் எங்கிட்டு போகிறதுன்னு தெரில, மக்களுக்கு எங்கிட்டு போகிறதுன்னு தெரில. எல்லாம் போய் இடிச்சிட்டு போகிற வழியில் அந்த மாதிரி ஆயிருச்சு. தம்பியை எல்லாம் வந்து எல்லாம் ஒரு சைடு போனாங்க. அந்த டைமிங்கில் தான் அந்த இதில் மாட்டி தம்பி உயிர் இழந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஆனால் கடைசியில் உயிரை காப்பாற்றிடலான்னு ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு வந்தாங்க. ஜிஹெச் வர வழியிலே டாக்டர் வந்து இறந்துட்டாங்க. ஜிஹெச் வந்ததுக்கப்புறம் டாக்டர் சொன்னது வந்து இந்த மாதிரி வர வழியிலே பையன் உயிர் போயிருச்சுமான்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் தம்பியோட மரணத்தை, நம்ம அண்ணன் பையன்தான் மரணத்தை ரொம்ப கண்ணில், சின்ன பையன் வேற, அந்த மரணத்தை வந்து எத்தனை தலைவர் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தாலும் வந்து இது வந்து ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு தான்.
யாருனாலும் ஈடு கட்ட முடியாத.